இதுதாங்க தெனை நெல். இது அந்த காலத்தில் உரலில் குத்தி தான் அரிசி ஆக்குவாங்க. இப்போ அந்த ட்ரெண்டெல்லாம் மாறி போச்சுங்க. அதனால இப்போ இருக்கிற மிக்சிலே லைட்டாக போட்டு அரைச்சி எடுத்தாலே நமக்கு அரிசியும் அந்த தவிடையும் பிரிச்சிடலாம். அப்புறம் என்ன, அந்த அரிசியும் உமியும் பிரிக்கிறதுக்கு புடச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த காலத்து பெண்கள்லாம் சூப்பராக புடைச்சாங்க. ஆனால் இந்த காலத்தில் பெண்கள் யாருமே புடைக்க கற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதில் எங்கள் அம்மாவும் சூப்பராக புடைக்கிறாங்க. அந்த காலத்தில் அந்த புடைக்கிற அழகே தனி கலையாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.
தட்டு நிறைய நெல் இருந்தது. அரைச்சி புடைச்ச உடனே அரிசி பாதி ஆயிடுச்சு. கொஞ்சம் நொய்யி தவிடு.
எங்கள் அம்மா தினை அரிசியில் சாதம் செஞ்சு வச்சுருக்காங்க. நான் அதுக்கு ஒரு சிம்பிளாக முட்டைக்கோழியில் ஒரு கிரேவி பண்ண போகிறேன். வாங்க சமையலுக்குள்ளே போகலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வரமிளகாயை வறுத்துக்கலாம். 1 கிலோ சிக்கனுக்கு 8 வரமிளகா. அதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் சின்ன வெங்காயத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ அள்ளி வச்சுக்கிறேன். வேறொரு பாத்திரத்தில் முட்டைக்கோழி பீசஸை நீட்டாக கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். அதோட வெறும் மிளகாத்தூள், சோம்பு, சீரகத்தையும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே உரலில் இடித்து அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாயும் கருவேப்பிலையும் வதக்கி வச்சோம் இல்லைங்க, அதையும் வந்து ட்ரையாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இதில் கரம் மசாலாவோ சாட் மசாலாவோ சேர்த்துக்கலாம். நான் இப்போ சாட் மசாலா சேர்த்துருக்கேன். தக்காளி இதில் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் என்ன, நம்ம சேர்த்த எல்லாத்தையும் பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதே மெத்தடில் ஆட்டுக்கறியை கூட சமைச்சிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும்.
சிக்கன் பிசைஞ்சு வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு.
பிசைஞ்சு வச்ச சிக்கனை நம்ம இதில் அள்ளி போட்டுக்கலாம்.
இந்த சேனல்லேருந்து வீடியோக்கள் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்குங்க. இனி தொடர்ந்து வீடியோக்கள் வரும். இந்த மெத்தடில் நாட்டுக்கோழி, முட்டைக்கோழி, ஆட்டுக்கறி இது எல்லாத்தையும் சமைச்சிக்கலாம். பட் ஆனால் பிராய்லர் கோழி இதுக்கு செட் ஆகாது.
இப்போ அந்த பாத்திரத்தை அலசி நம்ம இதில் தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இது முட்டைக்கோழின்றதுனால 300 ml தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேக வச்சுருக்கோம். இடையில இடையில கிண்டிக்கிட்டோம். இப்போ திறந்து பார்க்கலாம்.
கடைசியாக இதை இறக்கும்போது மலைச்சாரல் மாதிரி பெப்பர் தூளை வந்து தூவி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை தேவையே இல்லை, புதினாவும் தேவையில்லை.
அவ்வளோதான். 2 நிமிஷம் வேக வச்சு இறக்கி சாப்பிட வேண்டியதுதான்.
வாவ், என்ன ஒரு வாசனை! இப்போது அந்த தினை அரிசி சாப்பாடோட இந்த குழம்பையும் கறியும் வச்சு எங்கள் அப்பாவுக்கு நான் கொடுக்குறேன்.
நல்ல வாசனையாக இருக்குது. சூப்பராக இருக்குது.